அகமதாபாத் விமான நிலையத்தில் காலை நேரம். பயணிகள் விமானம் ஏறும் முன் செக் இன் செய்கிறார்கள். ஏர் இந்தியா விமானம் டேக் ஆஃப் செய்யும் தருணம். விமானம் மிதமாக உயரத் தொடங்குகிறது. வானில் ஏறிய பிறகு சில நிமிடங்களில் பயணிகள் குழப்பம் அடைகிறார்கள். விமானம் சற்று குலுங்குகிறது. காக்பிட் காட்சியில் பைலட்டுகள் அலாரம் ஒலிப்பதை கவனிக்கின்றனர். இயந்திரத்தில் கோளாறு ஏற்படுகிறது. விமானம் தாழ்வாக பறக்கிறது. தரையில் ஒரு கட்டிடத்தை கடந்து செல்லும் போது விபத்து ஏற்படுகிறது. விமானம் தரையில் மோதுகிறது. புகை, சத்தம், பயணிகளின் அலறல்கள். மீதமுள்ள பயணிகள் வெளியே ஓடுகிறார்கள். மீட்புப் படைகள் விரைந்து வருகிறார்கள். பத்திரிகையாளர்கள், வானூர்தி அதிகாரிகள் மற்றும் மக்கள் திரளாக சூழ்ந்துள்ளனர்.